Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, I D B I பேங்க்ல இருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கும் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கும் வந்து வேக்கன்சிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்ல இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். I D B I பேங்க்ல இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த தகுதி உடைய எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாப்க்கு வந்து இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்லேருந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஓப்பன் டேட் பார்த்தோம்னா செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே லாஸ்ட் டேட் அப்படின்னு வந்து காமனாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து details of number of vacancies, எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கார்பரேட் கிரெடிட் ரீட்டைல் பேங்கிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு மொத்தம் வந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து இருபத்தி ஐந்து வேக்கன்சியும் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு முப்பத்தி ஒரு வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து ஐம்பத்தி ஆறு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அந்த டீட்டெயில்ஸ் ஆஃப் ரிசர்வேஷன் வந்து பார்க்கலாம். அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து அதாவது கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஐந்து போஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, மொத்தம் வந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அதையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கிரேடு பி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கும் வந்து கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸும் பார்த்துக்கோங்க. முப்பத்தி ஒரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க இல்லையா மொத்தம், அதை வந்து கேட்டகரி வைஸ் வந்து சில பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தம் வேகன்சி பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறு வேகன்சி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேகன்சிஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து எந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கணும், நமக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கார்பரேட் கிரெடிட் ரீட்டைல் பேங்கிங் பார்த்தோம்னா ஃபங்க்ஷனல் ஏரியாஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. வேகன்சி வந்து டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. வயதுன்னு பார்த்தோம்னா மினிமம் வந்து இருபத்தி எட்டு வயது இருக்கணும், மேக்ஸிமம் வந்து நாற்பது வயது இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா post graduate degree from any university recognised by government of India or its regulatory bodies. Additional qualification சில இதை கொடுத்துருக்குறாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து போஸ்டல் கோடு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபங்க்ஷனல் ஏரியாஸ் கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சி வந்து முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா graduation from only university recognised by Government of India or it regulatory bodies கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் லைக் சில இது கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து list of documents to be submitted of the time of selection process. நம்ம வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் நம்ம வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதில் வந்து பேஜஸ் வந்து நிறைய இருக்குது. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் வந்து சில பேஜஸ் மட்டும்தான் பிக் பண்ணி கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஏஜ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து tenth standard mark sheet or school leaving certificate or birth certificate வந்து எவிடன்ஸாக கேட்குறாங்க. அடுத்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனுக்குன்னு பார்த்தோம்னா ஹை ஸ்கூல் அண்டு இன்டர்மீடியேட், அதாவது mark sheets and passing certificate கேட்டிருக்காங்க டென்த் அண்டு டுவெல்த்துக்கு வந்துட்டு. அடுத்து கிராஜுவேஷன் பார்த்தோம்னா ஆல் செமஸ்டருக்கான, அதாவது இயர் வைஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க் ஷீட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். ஆல் செமஸ்டர், அதாவது ஒன் இயர்க்கு டூ செமஸ்டர் வரும், அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பிஜி மாஸ்டர்னு பார்த்தோம்னா சேம் இது இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான மார்க் ஷீட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரொவிஷ்னல் டிகிரி சர்டிஃபிகேட், இது எல்லாமே நம்ம வந்து யூனிவர்சிட்டிலேருந்து அப்ரூவ்டு வாங்கினதை வந்து கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கேஸ்ட் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டுமே நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருப்போம் இல்லையா, அதுவுமே கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சேலரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கிரேடு சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா மொத்தமாக வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பெர் மந்த் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது எல்லா அலவன்ஸும் சேர்த்து அது மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து மேனேஜர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கிரேடு பி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான சேலரி மொத்தம் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வந்து பெர் மந்த்துக்கு இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எந்த மாதிரி வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து டூ ஹண்ட்ரட் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்துட்டு. அடுத்து ஜெனரல் கேட்டகரிக்கு பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வெப்சைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுலேயுமே நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த வெப்சைட் லிங்க் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேங்க இல்லையா, அதையுமே பார்த்து நீங்கள் கூகுளில் வந்து டைப் பண்ணி நீங்கள் அந்த இதை எடுத்துக்கலாம். இதில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளோட வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட மெயில் ஐடியும் மொபைல் நம்பர் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பேஜஸ்மே நம்ம ஃபில் பண்ணி முடிக்கும்போது வந்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மெத்தடுமே நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே சேவ் ஆகிருக்கும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லா இதையும் சப்மிட் பண்ணி முடிச்சிட்டோம், சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு அப்படின்னா தான் நமக்கு வந்து ரிஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மெசேஜ் வந்து வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் அப்படி வரல அப்படின்னா நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம வந்து சரியாக ஃபில் பண்ணலை, சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதையுமே செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனையுமே பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நிறைய பேஜஸ் இருக்குது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் சில பேஜஸ் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்குறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.